ஆப்பரேட்டர்களே வஞ்சிக்காத தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும். காத்திடு, காத்திடு, எங்கள் உரிமையை காத்திடு, எங்கள் உரிமையை காத்திடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, நில சரிவை தடுத்து நிறுத்து. உறுதி செய், உறுதி செய், காப்பீடை உறுதி செய். ஆய்வு செய், ஆய்வு செய், கல்குவாரிகளை ஆய்வு செய். தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்குதா, கேட்குதா, எங்க குரல் கேட்குதா? இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு, உயிரிழக்கும் ஆபரேட்டர்களுக்கு உரிய இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு. வெளியேற்று, வெளியேற்று, குறைந்த சம்பளத்தில் பணிபுரியும் வடக்கனை வெளியேற்று. வெல்லட்டும், வெல்லட்டும், ஆபரேட்டர் பேரணி வெல்லட்டும். தொழிலாளர்களாக ஒன்றிணைவோம், அடிப்படை உரிமைகளை வென்றிடுவோம். அமைப்புகளாக ஒன்றிணைவோம், அடிப்படை உரிமைகளை வென்றிடுவோம். தமிழ்நாடு அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஆய்வு செய், ஆய்வு செய், ஆய்வு செய். தடுத்திடு, தடுத்திடு, விபத்துகளை தடுத்திடு. கொடுத்துடு, கொடுத்துடு, உரிய இழப்பீடு கொடுத்துடு. பாதுகாத்துடு, பாதுகாத்துடு, இந்த தொழிலை பாதுகாத்துடு.
தமிழக ஹைட்ராலிக் ஆபரேட்டர்ஸ் உடைய அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் இன்று ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்திலே இவர்கள் 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதாவது வேலை நேரம், வேலை பாதுகாப்பு, சம்பள நிர்ணயம் போன்ற வெளிமாநில தொழிலாளர் பாதிக்கப்படுவது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை பகுதிகளில் அதிக ஆழம் நோண்டப்பட்டு அந்த இடத்துல ஆபத்தான நிலையில வேலை செய்வது, அங்க உயிரிழப்பு ஏற்படுவது, இதெல்லாம் தடுக்க சொல்லி தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மலைகளை எவ்வளவு ஆழம் நோண்டப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய யாருக்குமே அனுமதி கிடையாது. இப்ப நான் ஒரு பொதுமக்களாவோ லாரி உரிமையாளனோ இல்ல ஆபரேட்டர் அசோசியேஷனாவோ இங்க அதிக ஆழம் நோண்டப்பட்டது, இங்க வேலை செய்யற ஆட்களுக்கும் தொழிலாளருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆள் இல்லை. எப்பாவது விபத்து ஏற்பட்ட உடனே தான் காவல்துறை வருகிறது. அப்போது உயிரிழந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கிறார்கள். ஆனா பார்த்தா அனுமதி இல்லாத கோரையா இருக்கு. ஆகவே இந்த மாதிரி அதிக ஆழம் நோண்டப்படுவது ஆபத்தான மலைகள்ல ஆய்வு செய்ய லாரி உரிமையாளர் சங்கமோ இல்ல பொதுமக்களோ இல்ல இது மாதிரி ஆபரேட்டர் அசோசியேஷனுக்கும் அனுமதி வேணும், பாதுகாப்பு வேணும். இங்க எந்த பாதுகாப்பும் இல்லை. இப்ப நேற்றைய தினம் 2 லாரிகளை எம்சாண்ட் பர்மிட் இல்லாத பறிமுதல் பண்ணி காவல் நிலையத்தை கொடுத்தா எங்களே கைது செய்கிறார் கரூர்ல. அது மாதிரி சம்பவம் இங்க நடைபெறுகிறது. ஆகவே இங்க தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொழிலாளருக்கு லைசன்ஸ் கிடைப்பது சிக்கல் இருக்கிறது, அவர்களை வாரியத்தில் சேர்ப்பதில் சிக்கல் இருக்கிறது. ஆகவே தொழிலாளர்கள் வேலை செய்வது அரசு கவனத்துக்கோ இல்ல அரசு சார்ந்த அதிகாரி கவனத்துக்கோ கொண்டு செல்வதற்காக தான் இந்த ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் அவர்கள் வைத்திருந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக முதல்வருடைய கவனத்துக்கு செல்லும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார்கள். இது எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்து 2 மாதம் கழித்து கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிகப்பெரிய தமிழக தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்தம் போன்ற போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் அரசு கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சேலம் மாவட்டம் சரவணன் என்னுடைய பெயரு. இப்ப வந்து இந்த இடத்துல வந்து நம்ம உரிமை மீட்பு பேரணி நடத்தியிருக்கோம். இந்த உரிமை மீட்பு பேரணி ஏன் நடத்தியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்வாதார ஆபரேட்டர்களுக்கு பல இடங்கள்ல வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கட்டடம் இடிக்கிறதுக்கு நம்ம ஆபரேட்டர் ஒரு வேலைக்கு போறாரு. கட்டடம் இடிக்கிற இடத்துல கட்டடம் இடிக்கிற அந்த இடம் வேற ஒரு நபரா இருக்கு. நம்ம தினக்கூலிக்கு வேலைக்கு போறோம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா காவல்துறை உடனடியா வந்து எங்க ஆபரேட்டரை கைது செஞ்சு வச்சிருது. அப்படி இல்லாட்டி வாகனம் வச்சிருக்க கூட உரிமையான கைது செஞ்சு வச்சிருது. உண்மையான சம்பந்தப்பட்ட கிரிமினல் அக்யூஸ்ட விட்டுறாங்க. அதாவது முக்கிய குற்றவாளியை விட்டுட்டு தினக்கூலிக்கு ஓட்ட வந்த ஆபரேட்டரை பிடிச்சி உள்ள வச்சிடறாங்க. வெறும் சம்பளமே 1000 ரூபாய் தான். அந்த 1000 ரூபாய் சம்பளமே பத்த மாட்டேங்குது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கேஸ் விலையில இருந்து மின்சார விலையில இருந்து எல்லாமே விலைவாசி ஏறுது. ஆபரேட்டருக்கு அடிப்படை சம்பளம்ன்றதே கிடையாது. கொஞ்சம் சம்பளம் சேர்த்து தாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா உடனே அந்த ஆபரேட்டர் கொண்டு வந்து இறக்கிடுறான். ஏற்கனவே வாழ்வாதாரம் இந்த குட்டித்தோட்டத்துல வைக்கிற பூனை மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கமானு சாவ கடந்துட்டு இருக்கு. நம்ம ஆபரேட்டர்கள் அமைப்புல 6 லட்சம் பேர் சங்கத்துல உறுப்பினரா இருக்கோம். நாங்க வந்து அமைதியா அகிம்சை வழியில எங்களுடைய கோரிக்கைகளை கேட்கிறோம். லாரி உரிமையாளர் ஐயா சொன்னாரு, அடுத்தடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்ன்றது. அதாவது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், எங்களுக்கு நிறைய குறைகள் இருக்கு. நாங்க ஒண்ணுன்னா கேட்கிறோம். கல்குவாரியில வேலை செய்யற ஆபரேட்டர்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்புன்றதே கிடையாது. எப்ப கல் இடிஞ்சு விழுன்னே தெரியாது. இப்ப சொல்றாங்கன்னா கல் இடிஞ்சு விழுதுன்னு போய் ஓட்டுப்பா, நீ இல்லைன்னா இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்ப வேணா இடிஞ்சு விழுது, ஆபரேட்டர் சாகுறா. அப்படியே செத்து போயிட்டா ஒரு 10 பைசா நாதியில குடுக்கறதுக்கு யாரும் ஐயா சாமின்னு உண்டியல் தூக்கிட்டு பிச்சை எடுக்கிறோம். யாரும் ஆபரேட்டர் காசு தரது கிடையாது. ஆபரேட்டர்கள் ஏதாச்சும் ஒரு உயிரிழப்புனா அரசாங்கத்தின் தனி பிரிவுல இருந்து, முதலமைச்சருடைய தனி பிரிவுல இருந்து 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை எழுதி கொடுத்திருக்கோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆபரேட்டர்கள் நாங்க வேலை நிறுத்தம் பண்ணோம்னா எந்த வேலையுமே நடக்காது. ஆனா நாங்க அது மாதிரி செய்ய விரும்பல. பின்வரும் காலங்கள்ல எங்களுக்கு உண்டான உரிமைகள் மறைக்கப்படுத்தினா அகிம்சை வழியில இருக்கிறது இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் போராட்டமா மாறுறதுக்கு அரசாங்கம் வழிவகை செய்யாம எங்களுக்கு எங்க கோரிக்கையை நிறைவேற்றி தந்து ஒத்துழைப்பு தருமாறு அரசாங்கத்திட்ட பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தொழிலாளர் நல வாரியத்தில் இணைக்க முடியாதா?
தொழிலாளர் நல வாரியத்துல நாங்க வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இணைஞ்சிருக்கிறோம். ஆனா ஆபரேட்டர்களுக்கு ஏன்னா தனி தொழிலாளர் நலவாரியம் வேணும்னு நாங்க கேட்டிருக்கோம். ஏன்னா இப்ப வந்து கட்டட நலவாரியத்துல நாங்க இணைஞ்சிருக்கிறோம். ஏன்னா கட்டடம் கட்டுற வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனா அந்த கட்டடம் கட்டுறதுக்கு குடி இருக்கிறதே நாங்க தான். அப்படியே அந்த கட்டடம் ஏதாச்சும் தவறான கட்டிட்டா அதை இடிக்கிறது நாங்க தான். இடிக்கிறப்ப எந்த பக்கம் சாயுமே தெரியாது. எப்படியோ இன்னைக்கு போனா சாயங்காலம் வீட்டுக்கு போவோமா, உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு ஆபரேட்டர்களுக்கு தனி நலவாரியம் வேணும்னு கிட்டத்தட்ட 3 வருஷமா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு பொன்குமார் ஐயாட்ட கேட்டுட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு தரல. கேட்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி வச்சா நாங்களும் அமைதியானிலே இருப்போம். இல்லைன்னா அகிம்சையை கைவிட்டு சுபாஷ் சந்திர வழியை எடுக்க வேண்டிய நேரிடும். நன்றி.